வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை துறையையே அலறவிட்ட அழகிய கோவில். ஆமாங்க, சென்னை டு கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலையில ஒரு கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலை மாற்ற அதிகாரிகள் எவ்வளவு முயற்சித்தும் கூட இடமாற்றம் செய்ய முடியவில்லையாம். கோவில் மேற்கொண்ட பயத்தின் காரணமாக எதுவுமே செய்யாமல் கோவிலுக்கு மேலேயே பாலம் கட்டப்பட்டு நெடுஞ்சாலை போடப்பட்டதாக கூறுகிறார்கள். இருபது ஆண்டுகளாக இந்திய நெடுஞ்சாலைத்துறையை பதற வைத்த ஒரு கோவில் இது என்று பலரும் கூறுகிறார்கள். சென்னை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ புத்துமாரியம்மன் கோவிலை கண்டு நெடுஞ்சாலைத்துறையே நடுங்கியதாம். நெடுஞ்சாலை அமைக்கப்படும் போது, அதாவது சரியாக இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சம்பவம் அரங்கேறியதாக இந்த கோவில் பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த கோவில் சாலையை ஒட்டி இருப்பதால் நெடுஞ்சாலை அமைக்க தடையாக இருந்ததாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உணர்ந்தார்கள். கோவிலை இடித்துவிட வேண்டும் அல்லது வேறு இடத்திற்கு மாற்றி வைக்க வேண்டும் என்று அதிகாரிகள் முடிவு செய்தார்களாம். ஊர் மக்கள் ஒன்று திரண்டு தயவு செய்து இந்த கோவிலை இடித்துவிட வேண்டாம், வேறு இடத்திற்கு மாற்றி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை கேட்ட அதிகாரிகள் முதலில் மறுப்பு தெரிவித்தாலும் பின்னர் ஒப்புக்கொண்டு செயலில் இறங்கினார்கள். ஆந்திராவை சேர்ந்த தேசிய நெடுஞ்சாலை அதிகாரி ஒருவர் இதற்காக நியமிக்கப்பட்டாராம். கோவிலை இடமாற்றம் செய்ய வரும்போதெல்லாம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதாக கூறுகிறார்கள். மேலும் அவரது குடும்பத்தினருக்கும் கடுமையான உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். அதனால் பயந்து போன அவர் கோவிலை இடமாற்றம் செய்ய முடியாமல் போனது என்று கூறப்படுகிறது. பிறகு வேறு சில அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்தை வைத்து கோவிலை இடமாற்றம் செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். ஜேசிபி ஓட்டிச் சென்ற டிரைவருக்கு காலில் அடிபட்டு கால் துண்டானதாக கூறப்படுகிறது. கோவிலை இடமாற்றம் செய்ய அதிகாரிகள் எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோல்வியை தழுவியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிகாரிகள் மிகவும் பயந்ததோடு மட்டுமல்லாமல் கோவிலை இடமாற்றம் செய்யும் முடிவையும் கைவிட்டார்களாம். காரணம் என்னவென்றால், இந்த புத்துமாரியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவள் என்று கூறப்படுகிறது. இன்றளவும் இந்த கோவில் பாலத்திற்கு அடியில் தான் அமைந்துள்ளது. இது அவளது இடம், இந்த இடத்தை விட்டு அவள் எங்கும் செல்ல மாட்டாள் என்று அந்த ஊர் மக்கள் கூறுகிறார்கள். குழந்தையின்மை, உடல் உபாவ உடல் உபாதை, கல்வி, வேலை வாய்ப்பு என மனமுருகி எதை வேண்டினாலும் இந்த அம்மன் கொடுத்து விடுகிறாள் என்று உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றார்கள். என்ன உறவுகளே, தேசிய நெடுஞ்சாலைத்துறையையே அலறவிட்ட சக்தி வாய்ந்த புத்துமாரியம்மன் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.